விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தமிழ்நாட்டின் பெருமையாக விளங்கும் செஞ்சி கோட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகாரம் பெற்றுள்ளது என்றும், தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டைக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரம் தமிழக மக்களுக்கு பெருமை சேர்த்துள்ளது என்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்த செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோ அமைப்பினால் ஒரு பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அதிகமான சுற்றுலா பயணிகள் இதை பார்ப்பதற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஒவ்வொரு மாதமும் ஒரு பதினெட்டாயிரம் பேர் அளவிற்கு செஞ்சிக்கோட்டையை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். இது குறித்து ஒரு ஒருங்கிணைந்த திட்ட அறிக்கை, விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து இது இந்த சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்கான அந்த முயற்சியிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அரசு ஈடுபடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ இது வரைக்கும் வேறு ஏதாவது புதுசாக ஸ்கீம் சிஎம் வந்து தேர்தல் பிரச்சாரம் வந்தப்போ செஞ்சி உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா மையமாக அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம இந்த நாலரை ஆண்டு வருஷத்துல செஞ்சிக்கு எதுவும் இன்னும் செய்யவே இல்லை சார். என்ன பண்ண போறீங்க?
ஒவ்வொரு ஒவ்வொரு சுற்றுலா தலமும் ஒவ்வொரு சுற்றுலா தலத்துக்கும் நிதி ஒதுக்கி அதையெல்லாம் மேம்படுத்தி வருகிற ஒரு நிலை இருக்கிறது.
பிளான் என்ன பிளான்?
இதையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து பார்வையிட்டிருக்கிறோம். இது ஒருங்கிணைந்த விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து இந்த சுற்றுலா தலத்தை, இந்த செஞ்சிக்கோட்டை பகுதியை மேம்படுத்துவதற்கு, சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு நடவடிக்கை.